தமிழன்னாலே வந்துட்டு தலைக்குனிவு தாங்க. இந்த வடநாட்டு பிளேயர்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதி பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா அதாவது பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்துட்டு செகண்ட் டே கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. என்ன சொல்கிறது, ஈக்குவலாக அதாவது இந்தியாவோட பத்து ரன் லீடுக்கு போயிருக்காங்க. ஓகேவா? இதற்கு மிகப்பெரிய காரணம் Ashwin ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது புகார் கொடுத்துருக்காரு, ஒரு குற்றச்சாட்டு. அதாவது என்னை நம்பாமல் இருக்காங்க, எனக்கு பவுலிங் வெளிநாட்டு மண்ணில் கொடுக்கவே Rohit Sharma அதாவது கேப்டன் வந்து தயங்குறாங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனமாக தெரிகிறது. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வந்துட்டு எப்பேற்பட்ட கண்டிஷன்னாலும் அதற்கு ஏற்றவாறு பவுலிங் வீசுவாங்க, அந்த திறன் அவங்களுக்கு இருக்கும். இப்போ தோனி வந்துட்டு எல்லா கேப்டன்களையும் கம்பேர் பண்ணும்போது அவர் ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணலையா? எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மரியாதை கொடுக்கணுமே தவிர அதாவது ஆடுகளத்தை வச்சு பிளேயர்களை மதிப்பிடக்கூடாது. இதை வந்துட்டு Rohit Sharma வும் சரி Virat Kohli யும் சரி செய்கிறாங்க என்னோட விஷயத்தில் அப்படி என்று வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா முதல் டெஸ்ட்டில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. முதல் டே அதாவது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு ஆல் அவுட்டுங்க. ஒன்றரை நாள் ப்ளே பண்ணாங்க. ராகுல் இல்லைன்னா மான கப்பல் ஏறி இருக்கும். செஞ்சுரியனில் இரண்டாவது சதம் அடித்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்காரு. பின்னர் வந்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா பேட் பண்ணாங்க. அவங்க முதல் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு வைங்களேன். செகண்ட் டே இந்த Elgar வேற லெவலில் ஈகிள் மாதிரி பறந்து பறந்து வேட்டையாடினார் என்று சொல்லாங்க. இருபத்தி மூணு பவுண்டரி முப்ப நூற்றி நாற்பது ரன்னு டிராவிட் மாதிரி நங்கூரமாக நின்றுட்டாருங்க. மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் கொஞ்சம் ஜறுக்குனாங்க, ஆனால் இவர் சறுக்காமல் ப்ளே பண்ணார் என்றே சொல்லலாம். அவர் விக்கெட்டை எடுக்கவே முடியல. அதற்கு மிகப்பெரிய காரணம் ஆரம்பத்தில் Ashwin ஒரு குற்றம் சாட்டினார் இல்லையா, ஆடுகளத்துக்கு ஏற்றவாறு பிளேயரை நம்புகிறாங்களே தவிர எக்ஸ்பீரியன்ஸை மதிக்க மாட்டாங்க, தமிழக பிளேயருக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கலன்னு. அதாவது பும்ரா, Siraj, தாகூர், பிரசித் கிருஷ்ணா இந்த நாலு ஃபாஸ்ட் பவுலரை தான் அதிகம் நம்பினாரே தவிர Rohit Sharma Ashwin ஐ நம்பவே இல்லைங்க. அவருக்கு அப்பைக்கப்போ தான் ஓவர் கொடுத்தாரு கொடுத்தாரு. ஓவரால் எட்டு ஓவர் தாங்க கொடுத்தாரு. எட்டு ஓவர்லேயே மூணு மெய்டன் போட்டிருக்காரு. ஓகேவா? ஆனால் அவருக்கு வந்துட்டு பவுலிங்கே கொடுக்கல. ஏன் எதுக்குன்னு இன்ன வரை ரீசன் புரியலைங்க. இதை தான் குற்றம் சாட்டியிருக்காரு. என்னை நம்புங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மேலே நம்பிக்கை வைங்க, ஆடுகளத்தை நம்பாதீங்க. அதுக்கு ஏற்றவாறு எந்த ஒரு பவுலரும் போட முடியாது. எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவங்க அதற்கு ஏற்றவாறு லைன் லென்த்தை மாற்றி போடுவாங்க. என் மேலே வந்துட்டு முழுமையாக வந்துட்டு நம்பிக்கை வச்சால் மட்டுமே இந்த டெஸ்ட்டை வந்துட்டு நம்மளால் வின் பண்ண முடியும். பின்னரை வந்துட்டு வெளிநாட்டு மண்ணில் நம்ப மாட்டீங்க, அது கொஞ்சம் நம்பிக்கை வைங்க, டெஃபினட்டாக வந்துட்டு அந்த நம்பிக்கை வெற்றியாக மாறும் இந்த டெஸ்ட் என்று அவர் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. Rohit Sharma வை கடுமையாக தாக்கியிருக்கார் என்று சொல்லலாம். அவர் சொன்னது உண்மைதான். நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்க. அதாவது இந்தியாவோட பத்து ரன் லீடில் இருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மூணாவது நாள் நாளைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா பேட் பண்ணுவாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆஃப் டே ப்ளே பண்ணுவாங்க. பட்டு நாளைக்கே ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும் ஆடுகளம்னு சொல்லப்படுகிறது. அதாவது நாளைக்கு கொஞ்சம் பேட்டிங் பிச்சாக தான் இருக்கும். நாலாவது நாள் வந்துட்டு ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். அந்த டைம் இந்தியா பேட் பண்ணாங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க ஜெயிக்கிறது. ஏன்னா இப்போயே லீடு பதினொன்று போயிட்டாங்களா. இந்தியா வின் பண்ணனா ஒரே ஒரு தீர்வு, அஸ்வினுக்கு நம்பி ஓவர் கொடுக்கணும். அப்படி இல்லை என்றால், ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் Elgar தான் வந்துட்டு நூற்றி நாற்பது ரன் அடிச்சிருக்காரு. அப்படி இல்லைன்னா மழை வந்து இந்தியாவை காப்பாற்றுங்க. இது ரெண்டில் எதுவும் நடக்கலைன்னா டெஃபினட்டாக இந்தியாவுக்கு சங்கு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அஸ்வினை ஏன் Rohit Sharma வந்துட்டு நம்ப மாட்டாரு, அவருக்கு ஏன் ஓவர் கொடுக்கல? சேம் டைம் வந்துட்டு வேர்ல்டு கப் டெஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு கணக்காகுங்க. இந்த டெஸ்ட் வந்துட்டு ட்ரா ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கா? கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.